இன்றைக்கி அச்சு எப்படி விளையாடுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி 4 கல் சேர்ந்தது வந்து ஒரு அச்சுன்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ 2 பேர் விளையாடுறோம். நாங்கள் வந்து 2 பேர் விளையாடுறதுனால ஆளுக்கு 5 5 அச்சா மொத்தம் 40 கல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். விளையாடுறதுக்காக ஒரு கல் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். நீங்கள் எத்தனை பேர் விளையாடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை அச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். 3 மூணாவும் எடுக்கலாம், 4 நாலாவும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எத்தனை வேணால் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இப்போ ஆளுக்கு 5 5 அச்சு விளையாடுறதுக்காக ஒரு கல் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். ஸோ இப்போ எப்படி விளையாடலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ யார் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இந்த கல்லெல்லாம் எடுத்து இப்படி கையில் போட்டுக்கணும். எவ்வளோ கல் கீழே விடுறோமோ அவ்வளோ கல் விட்டுட்டு மீதி அது நம்ம எவ்வளோ வேணால் ஒரு வேளை அதிகமாக கூட விடுறதுனால விட்டுக்கலாம். இப்போ இருக்கிற கல்லை வச்சு எடுக்கணும். இப்படி நம்ம கையில் 4 கல் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதை இன்னொரு கையில் வந்து இப்படி தூக்கி போடணும். தூக்கி போடும்போது கீழே விழுந்துட்டாலோ இல்லை கம்மியாக கல் பிடிச்சாலோ இல்லை அதிகமாக கல் பிடிச்சாலோ அப்போ வந்து அவுட்டு. அதுக்கப்புறம் திரும்பவும் எடுக்கணும். திரும்ப 4 கல் சேர்ந்துச்சுன்னா இப்போ அவங்க வந்து 2 அச்சு எடுத்துட்டாங்க. 4 அச்சு எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு அச்சு எடுத்தாங்கன்னா அவங்க எல்லா கல்லையுமே அவங்களோட அச்சு எடுத்துருவாங்க. இப்போ வந்து இது அழுங்கிருச்சு. அழுங்கிருச்சுன்னா மற்றவங்க வந்து விளையாடணும். இப்போ அவங்க அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் விளையாடுறோம். இப்போ நான் ஒரு அச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது அழுங்கிருச்சு. கீழே விழுகும்போது இது மேலேயும் பட்டுருச்சு. ஸோ வந்து அவுட்டு. இப்போ திரும்ப அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கையிலேருந்து கீழே விழுந்தாலும் அவுட்டு. இந்த மாதிரி நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் சித்தப்பா பொண்ணுங்க எல்லோரும் இருப்போம். சேர்ந்து விளையாடும்போது நிறையா கல் இதாயிரும். கையிலேயே ஃபஸ்ட்டு பிடிக்க முடியாது. இதுவே ரொட்டீனாக 5-6 பேர் விளையாடும் போது திரும்ப ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து அவங்க 5 அச்சு எடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே எந்த அச்சு எடுத்தாலும் அது வந்து என்னுடைய அச்சு. இப்போ வந்து அது எனக்கு கடன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் அடுத்த ஆட்டம் விளையாண்டு அதை வந்து அவங்க நம்மளோட அச்சையும் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா அச்சும் எடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம அதை கழிக்கணும். ஸோ இதுதான் வந்து கேமு. இப்போ ஃபுல்லாக விளையாடி காமிக்கிறோம் எப்படின்ட்டு.
ஸோ இப்போ வந்து கடைசியாக இந்த மாதிரி பண்ணிடணும். நான் வந்து 4 அச்சு எடுத்திருக்கேன். இப்போ அவங்க வந்து 5 அச்சு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அச்சு எடுத்திருப்பாங்க. அது வந்து இப்போ எனக்கு அவங்க வந்து கடனாக கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்னோடதையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நான் கழிக்கணும். ஸோ இதுதான் வந்து அச்சு. ஒருவேளை 3 பேராக இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு அடுத்தது யார் இருக்காங்க? 3 பேர் விளையாடும்போது நம்ம வந்து அச்சாங்கல்லாம் விளையாடும்போது அடுத்தது இருக்கிறவங்க மேலே கடன் வைப்போம். இது வந்து அந்த மாதிரி இல்லை. யார் அவங்களோட அச்சை வந்து எடுக்கலையோ, அதிகமாக இருக்கிறவங்க யார் எடுக்கலையோ அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் விளையாடணும். Thank you.